Hello, hello, hi, hi, hi friends, hi, good morning. Welcome back to my channel Strawberryarjundd_official. நான் உங்கள் Durga. Hi, how are you? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபைனா? ஓகே, ஹாய், எல்லோரும் சீக்கிரம் வந்து welcome back to my channel Durga Devi K. மழை வருதோ?
இல்ல, இந்த வாரம் போதும்க்கா. அவனுக்கு தெரியாத மாதிரி இந்த வாரமே போதும்.
மாடிக்கு போவோம், மாடிக்கு. Hello, hi, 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 good morning, good morning. Hi, good morning. எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய். கிளைமேட் சூப்பராக இருக்குது, அதனால வந்துட்டேன். ஹலோ, I miss you. Why miss you? வாங்க, நீங்கள் வரலையா? அப்போ லைவ் வரலையா? அப்போ குட் டூ. ஓகே, சூப்பராக இருக்கு. ஹாய் மிஸ்டர் ஸ்ரீகாந்த். பயங்கர சூப்பராக இருக்குது கிளைமேட். ஆனால் மழை வர மாதிரி தெரியுதுங்க. மழை வர மாதிரி லைட்டாக சீன் போட்டு வர மாட்டேங்குது. அப்புறம் hi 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 mister Srikanth, அடி விழ போகுது உங்களுக்கு இப்போ. நாளைக்கு இன்னைக்கு புடவை கட்டலையா? இன்னைக்கு இல்லைங்க, புடவை வந்து நாளைக்கு தான் புடவை கட்ட முடியும். சண்டே சண்டே தானே சாரியில் லைவ் வர முடியும். ஓகேவா? நான் வீடு காட்டுக்குள்ளேயா இருக்கு. இல்லை இல்லைங்க, சூப்பராக குருவி சவுண்ட்லாம் கேட்குதா? பூ மார்க்கெட்டா நானா? Thank you. காற்றடிக்குது, சவுண்ட் ரொம்ப கேட்குதா? பயங்கரமாக காற்றடிக்குது. சரி, நம்ம நடப்போம்.
ஹலோ ஹாய் கூந்தல் சமாளிக்கு thank you so மச்சுங்க. Hi hi hello வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்துட்டேன். ஓகே ஹாய் அழகு சுந்தரியா thank you. சேலை கட்டினா நல்லா இருக்கும், வீடியோ போடுங்க ப்ளீஸ். ஓகே டுமாரோ சண்டே தானே? சண்டே வந்து சாரியில் லைவ் இருக்குது. நாளை காலைல 10 மணிக்கு எல்லோரும் யூடியூப்பில் ஆஜராயிருங்க. ஓகேவா? அட்வான்ஸ் போட்டுடணும் 10 மணிக்கு ஷார்ப்பாக. Strawberry Arjun DD official. Okay, அப்புறம் அதை முடிச்சுட்டு நம்ம Facebook Live வந்துடுவோம். அடிங்க அப்படியாச்சு கை மேலே. ஓ my God, daily புடவை கட்டிட்டு வந்தா கூட அழகுதான். சரி ஓகேங்க, ட்ரை பண்ணுறேன். ஓகே, பொம்பளை லட்ச ரூபா சாரி கட்டினா தான் அழகா இருப்பீங்க அப்படிங்களாங்க? ஓகேங்க, thank you. கண்டிப்பாக நாளைக்கு கட்டுவோம் sorry. Good morning good morning good morning. Hello, திருப்பூர்ல இருக்கீங்க? எஸ்ங்க, திருப்பூர் தான். ஹாய் மேடம். ஹாய்ங்க, நான் இருக்கேன் ஒருத்தன். Hi mister Bakshi Rajan hi. Sunday special லைவா? Sunday special live, sorry. Okay hello வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து இட்லி சாப்பிட்டேன். Very nice. Hi Durga. Hi hi hi. உங்கள் ஸ்மைல் சூப்பர் கியூட்டு, thank you. நான் வந்துட்டேன், நீங்கள் ரிப்ளை பண்ணல அப்பயா? அச்சோ, அதுக்கு தான் நான் வந்து மெம்பர்ஷிப் வாங்குங்கன்னு சொல்கிறேன், புரியுதா? மெம்பர்ஷிப் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் தெரியும், அப்புறம் நம்ம பேசலாம். அதுக்கு தான் சொன்னேன். ஏன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வருதுங்க. இப்போ நான் லைவ் முடிச்சுட்டு பார்க்கும்போது 3000+ கமெண்ட்ஸ் காட்டும் எனக்கு. அப்புறம் நான் எப்படி பார்க்க முடியும், எப்படி வர முடியும்? அதனால தான் நான் சொல்கிறேன், புரிஞ்சா? க்யூட்டாக இருக்கு உங்களுக்கு, thank you. பஞ்சு மிட்டாய் நலமா? நான் நலம், நீங்கள் நலமா? Cute girl, thank you so much. சீம்பால் நிறத்தில் சீமாலை. இதெல்லாம் எப்படி முடியுது உங்களால் டிசைன் டிசைனாக சொல்கிறதுக்கு? Hi hi hi. நான் திருப்பூர் வந்தால் துர்காவை பார்க்க முடியுமா? ஓகே, சீக்கிரமாக ஃபேன்ஸ் மீட்டப் நம்ம வைப்போம், ஓகேவா? எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்கல்ல, கண்டிப்பாக.
நான் தெரிவேன், but comments I don't know. Okay, தெரியுதா? என் பூலாம் பார்த்தீங்களா, அழகா இருக்கா? ஓகே, ஹலோ. முன்னாடி இங்கே தான் ரீல்ஸ் பண்ணுவேன் இங்கே தான். So cute, thank you so much. Thank you, your video is best to me. Thank you so much. Thank you, சூப்பருங்க, தேங்க்யூங்க. YouTube live is comfort. <laughs> Okay, hi mister Prakashil, hi. உப்பு ரொம்ப அழகாக இருக்கு. மொட்டை மேலே இருக்கீங்களா? ஆமாங்க. நீங்கள் இந்தியாவா? Yes, Tamil Nadu. Okay, hi Durga, good morning, good morning, good morning, good morning. உங்கள் dress super, no face looking beautiful. Thank you. You are very beautiful looking good. Thank you. நன்றி நன்றி நன்றி. Hi hi. Slow connection, network problem போலுங்க. சரி சரி, coma. No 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 no, membership வாங்கிக்கோங்க, ஓகேவா? கோல்டு மெம்பர்ஷிப் வாங்க, அப்போ தான் நம்ம கோல்டு மெம்பர்ஷிப் லைவ்லேயே பேச முடியும். ஓகே, குருவி பார்க்குறீங்களா? போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு. இல்லை, இங்கே சண்டை இருக்கு, நிற்கிது டிஷ் மேலே. இருக்கா சிட்டுக்குருவி? நாங்கள் வளர்த்துறோம்ல, அதுதான் இது. அதுவா கூடு கட்டி இருக்கு, கேட்டால் நாங்கள் வளர்த்துறோன்றுவேன். எந்த ஊர் நீங்கள்? From Tiruppur. Okay, good morning, good morning, good morning. Hi, இங்கே வந்துச்சு என் பக்கத்தில். இங்கே இருக்கு, என் பக்கத்துலேயே நிற்கிது. ஹாய், ஓடிச்சு. நான் நல்லா தெரியறேனா? எனக்கு ஒன்றுமே தெரிலங்க. நான் நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீயே நித்தம். என் மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீ நானும் மட்டும் இது கவிதையா? நீதானே நீதானே. Okay, hi, I will join membership. Okay okay okay, I am waiting. உங்கள் நேம் வரும்ல மெம்பர்ஷிப் லைவ்ல, பார்ப்போம். Okay, nature is thank you thank you thank you thank you thank you. How are you? I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்தியா வந்துட்டேன். அப்படியா? வா, ஓகே ஓகே. எப்போ சொல்லவே இல்லை. ஓகே, இந்தியாலே இருங்க, நம்ம இந்தியாலேயே இருங்க, எங்கேயும் போகாதீங்க, அதர்ஸ் கண்ட்ரிஸ்லாம் போகாதீங்க. ஓகேவா? சூப்பராக தெரியுது, பூ அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கு உனக்கு. Thank you. How are you darling? I am ஃபைன்ங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா நல்லா க்யூட்டாக இருக்கீங்க. Thank you thank you so much. நன்றி நன்றி. சொல்லுங்க. Hi, I love you Durga. I love you too. <laughs> Okay, thank you so much. தனியாக ஒரு grocery shop, jewellery shop, dress shop இதெல்லாம் செப்பரேட்டாக ஓப்பன் பண்ண தோணுது. <laughs> ஓகே, thank you. நீங்கள் பண்ணவே வேணாம், ஆனால் சொல்லிட்டீங்கல்ல அது போதும். அந்த மனசு தான் சார் கடவுள், அது மாதிரி அது போதும் எனக்கு. Okay, how are you? Your family எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க. Okay, thank you. உங்கள் நேமா? துர்கா தேவிங்க என் நேமா. Hi hi hi. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Strawberryarjundd_official, அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? Next YouTube live, YouTube channel name வந்து Strawberryarjundd_official. மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க கோல்டு மெம்பர்ஷிப்பில். ஓகே, அதர்ஸ் கண்ட்ரிஸ் போக ஆசை இல்லையா? கண்டிப்பாக ஆசை இருக்குது, யாருக்கு இல்லாமல் இருக்கும். அதர்ஸ் கண்ட்ரிஸ்லாம் நிறையா போகணுங்க, நிறையா ஆசை இருக்குது, பார்ப்போம் ஃப்யூச்சரில். ஓகே, ப்ளீஸ் இங்கே சாங். ஓகே, என்ன சாங் போடுறது? பெண்களை நிமிர்ந்து பார்த்திடா உன் இனிய கண்ணியம் பிடிக்குதே. கண்களை நேர பார்த்துதான் நீ பேசும் தோரணை பிடிக்குதே. தூரத்தில் நீ வந்தாலே என் மனசில் மலையடிக்கும். மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் முணுமுணுக்கும். பந்தகாசம் சிந்தும் அந்த முகம் மரணம் வரை நெஞ்சு தங்கும். மகிழ்ச்சி நீளதே வாடை தாழ்றதே சாக தோன்றுதே. ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? அன்பே இரவை கேட்கலாம், விடியல் தாண்டியும் இரவே நீளுமா? ஓகே. சந்தியா கால மேகங்கள் என் வானில் ஊர்வலம் போகுதே. பார்க்கையில் ஏதோ நெஞ்சிலே உன்னடையின் சாயலே தோன்றுதே. நதிகளிலே நீராடும் சூரியனை நான் கண்டேன். வேர்வைகளின் துளி வழியில் நீ வருவாய் என நின்று உன்னால் என் நெஞ்சில் அணி மனம் நானும் சொந்தம் என்று என தங்கும் மகிழ்ச்சி.
பாட்டு அனுப்பிட்டாங்க.
Okay, hi hi. Okay, ஹாய்ங்க. எல்லோரும் மறக்காமல் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம டெய்லி லைவ் வரும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வராது. ஸோ ஃபாலோ பண்ணிடுங்க, அப்போ தான் லைவ் வர முடியும். அப்புறம் மறக்காமல் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு சாரியில் லைவ் இருக்குது யூடியூப் சேனலில் காலைல 10 மணிக்கு மறக்காமல் வந்துடுங்க. ஓகே, வாங்க பேசலாம். ஓகே, மெம்பர்ஷிப் லைவ் கூட இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சீக்ரெட் என்கிட்ட பேசணுன்னா மெம்பர்ஷிப் லைவ் வாங்க பேசிக்கலாம். Okay okay, gold membership live வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி Strawberryarjundd_official, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம போயிட்டு அப்புறமா வருவோமா? Okay, tata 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 tata, bye bye. எல்லாம் பத்திரமா இருக்கணும். Okay, tata, bye bye, see you.